ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோமா, புதுவிதமாக எப்படி சப்பாத்தி செய்கிறது பார்க்க போகிறோம். இப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். சாப்பிட்ற சின்ன குழந்தைங்க கூட சூப்பராக சாப்பிடுங்க. அந்த சப்பாத்தியை வெறுக்காதுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரவுண்டாக நம்ம பண்ணிக்கணும். ரொம்ப உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மெலிசாக இது பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணால் ஓகே தான், இல்லை நீங்கள் ஆயில் யூஸ் பண்ண மாட்டீங்க, கோதுமை மாவோ இல்லை மைதா மாவோ வச்சு நீங்கள் பரத்துனாலும் ஓகே தான், அது உங்கள் விருப்பம்தான். அடுத்தது திருப்பி இதே மாதிரியே மடித்ததை ரவுண்ட் பண்ணுங்கள். திருப்பியும் நீங்கள் மாவோ இல்லை எண்ணெயோ அப்ளை பண்ணிட்டு அதே மாதிரி ஃபஸ்ட்டு பண்ண மாதிரியே திருப்பி பண்ணிக்கோங்க.
ரெண்டாவது வாட்டி ரவுண்டில் கிடைக்குதுன்னா நான் வந்து 5 ஸ்டெப் பின்னாடி இருக்கேன்.
பண்ணிவிட்டு ஃபைனலாக இந்த மாதிரி ஓரளவுக்கு மட்டும் நீங்கள் பரத்திட்டு போட்டிங்கன்னா அப்படியே சப்பாத்தி நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்துடும். இப்போ நீங்கள் அந்த ஃபைனலாக எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்க போகிறீங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். காய்ஸ், இது தெரியுதா ரொட்டி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு? எங்கள் ஊரில் இது ரொட்டின்னு சொல்லுவாங்க. இது நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நாங்கள் ரொட்டின்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.